السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிரீன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணியத்திற்குரிய மாதம் முஹர்ரம் அல்லாஹுடைய மாதம் ஆரம்பமாகி இருக்கிறது. முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாளுக்கென்று பல சிறப்புகள் இருக்கிறது. அந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அநியாயத்திலிருந்தும் அழிச்சாட்டியத்திலிருந்தும் அதிகாரத்திலிருந்தும் சர்வாதிகாரத்திலிருந்தும் முழுமையான வெற்றியையும் விடுதலையும் பெற்ற நாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பொதுவாக உலகத்திலே எல்லோருமே தங்களுடைய திறமையை திறனாக திறனை பெரிதாக கருதி கொள்வார்கள். என்னுடைய திறமையை கொண்டு இப்படியானது, என்னுடைய திறனை கொண்டு இப்படியானது, என்னுடைய பணம் பொருள், என்னுடைய காசு பணம், என்னுடைய படிப்பு பட்டம் பதவி, இதுவெல்லாம் எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. அல்லாஹு தாலா உலகத்திலே இதற்கு முன்னர் பல சமுதாயங்களை அனுப்பி வைத்தான். ஒவ்வொருவருக்கும் ஒரு திறனை கொடுத்திருந்தான், ஒவ்வொரு திறமையை கொடுத்திருந்தான். அந்த திறமையை கொண்டு அவர்கள் அகம்பாவத்தில் மூழ்கி கிடந்தார்கள், சர்வாதிகாரத்தில் மூழ்கி கிடந்தார்கள். அரசியல் ரீதியாக, இராணுவ ரீதியாக ஒரு பெரிய திறனை கொடுத்திருந்தான் ஃபிரௌனுக்கு. ஆனால் அவன் சர்வாதிகாரமாக நடந்து கொண்டான். டெக்னாலஜியை கொடுத்திருந்தான் சில சமுதாயத்தினருக்கு. சில சமுதாயத்தினர்களுக்கு வியாபாரத்திலே பெரிய திறனை கொடுத்திருந்தான், பொருளாதாரத்திலே. இப்படி பல துறைகளிலும் பல திறமையையும் திறனையும் கொடுத்துத்தான் இந்த உலகத்திற்கு மக்களை அனுப்புகிறான் அல்லாஹ். மக்கா காபிர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் இப்படி பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்திற்கு எந்த திறமையையும் பெருமையையும் கொடுத்திருந்தோமோ அதில் பத்தில் ஒரு பங்கு கூட உங்களுக்கு கிடையாது என்று அல்லாஹ் சொன்னார். அமரூஹா அக்ஸர மிம்மா அமரூஹா, உங்களை விட திறனாக நடந்து கொண்டார்கள். நீங்கள் பெரிய திறமைசாலிகள் என்று நினைத்துக் கொள்கிறீர்கள், ஆனால் உங்களை விட பெரிய திறமைசாலிகள் இதற்கு முன்னர் சென்றிருக்கிறார்கள். உங்களை விட பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறவர்கள் முன்னர் சென்று இருக்கிறார்கள். உங்களை விட அரசியல் பலத்திலும் இராணுவ பலத்திலும் முன்னேறியவர்கள் இதற்கு முன்னர் சென்றிருக்கிறார்கள். அமரூஹா அக்ஸர மிம்மா அமரூஹா, இவர்கள் எந்த அளவுக்கு உலகத்தை செழிப்பாக்கினார்களோ அதை விட செழிப்பாக்கியவர்கள் உலகத்திலே உண்டு. மிஅஷாரமா ஆசையினாகும், முன்னர் கடந்த சமுதாயத்தில் பத்தில் ஒரு பங்கு கூட உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு என்ன பெருமையும் திமிரும் என்று அல்லாஹ் மக்கா காபிர்களை பார்த்து கேட்பான், இந்த சமுதாயத்தை பார்த்து கேட்பான். எல்லா சமுதாயத்திற்கும் அல்லாஹ் திறமையை கொடுத்து அனுப்பினான். ஆனால் அவர்களுடைய திறமைதான் சதம் என்று இருந்தார்கள். அதை கொண்டுதான் எங்களுடைய வாழ்க்கை என்று இருந்தார்கள். எங்களால் தான் எல்லாம் நடக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எதை கொண்டு அவர்களுக்கு திறமை இருக்கிறது என்று நினைத்தார்களோ அந்த திறனை கொண்டு அல்லாஹ் அவர்களை அழித்தான். இதுதான் சரித்திரம் சொல்கிற செய்தி. இதற்கு முன்னர் எத்தனை சமுதாயத்தினர்கள் ஆது கூட்டத்தார்கள் உலகத்திற்கு வந்தார்கள். ஆது சமூகம், அவர்களுக்கு அல்லாஹ் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வைத்தார். ஆது சமூகத்திற்கு கொடுத்த திறமை சாதாரண திறமை அல்ல. கட்டிடத்துறையிலே அவர்களை போன்று யாரும் கிடையாது. அவ்வளவு உயர்ந்த உயர்ந்த கட்டிடத்தை கட்டி எழுப்பினார்கள். அல்லாஹ்வே கேட்டார் நபியின் மூலமாக, அத்தபுனூன பிக்குல்லி ரீஇன் ஆயத்தன் தாபசுன், உங்களுக்கு தேவையில்லாத உங்களுக்கு பயன்படாத பெரும் பெரும் கட்டிடத்தை நீங்கள் கட்டி எழுப்புகிறீர்களா? அத்தபுனூன பிக்குல்லி ரீஇன் ஆயத்தன் தாபசுன் வதத்தகிதூன மசானிஅ லஅல்லக்கும் தக்லுதூன், இந்த உலகத்திலே நீங்கள் தான் நிரந்தரமாக இருக்க போகிறீர்கள் என்று நினைத்துக் கொண்டு பெரும் பெரும் தொழிற்சாலைகளையும் பெரும் பெரும் கோட்டைகளையும் கட்டி கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்டான் ஆது சமூகத்தை பார்த்து. ஏனென்றால் அவர்களுக்கு கட்டிடத்துறையில் அவ்வளவு பெரிய தேர்ச்சி அல்லாஹ் கொடுத்திருந்தான், சாதாரணமான தேர்ச்சி அல்ல. உலகத்திலே அதுபோன்று இந்த உலகத்தில் இதுவரையிலும் இந்த காலத்திற்கு முன்னர், இப்பொழுது டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்து விட்டது. ஆனால் அந்த காலத்திலே அதுபோன்று திறமை கொடுத்த சமுதாயம் உலகத்திலே யாரும் படைக்கப்படவில்லை. அல்லாஹ் கேட்பான் குர்ஆனிலே, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், ஆது கூட்டத்தாரை அல்லாஹ் என்ன செய்தான் என்று தெரியுமா நபியே உங்களுக்கு? இரமதாத்தில் இமாத், அவர்கள் பெரும் பெரும் பில்லர் உடையவர்கள், பெரும் பெரும் தூணுடையவர்கள். அவர்களை வர்ணிப்பதே அப்படித்தான் வர்ணிக்கும். இரமதாத்தில் இமாது அல்லத்தி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். உலகத்தின் பல நகரங்களில் அதுபோன்று அப்படியான ஒரு ஊர் படைக்கப்படவில்லை, அது மாதிரியான திறமை யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. இரமதாத்தில் இமாத், தாத்துல் இமாத் அவர்கள் சமுதாயத்தின் ஒவ்வொரு நபர்களும் அவ்வளவு உயரமா இருப்பாங்க. நாம கற்பனை செய்கிற உயரத்திற்கெல்லாம் மேலாக உயரமாக இருப்பார்கள். அவ்வளவு பெரிய கட்டடங்களையும் கட்டி எழுப்பினார்கள். உலகத்திலே முதன் முதலாக பில்லரின் மீது கட்டடத்தை எழுப்பியவர்கள் ஆது சமூகத்தார்கள் தான் என்று சரித்திரம் சொல்லும். பெரும் பெரும் பில்லர்களை எழுப்பினார்கள், பில்லரின் மீது கட்டிடத்தை நிறுவினார்கள். அதை அவர்கள் பெரும் பெருமைக்காக மட்டும் செய்தார்கள். கட்டிடங்கள் தேவைக்காக இருக்க வேண்டும், தேவைக்கு அதிகமாக பெருமைக்காக, மக்களுக்கு காட்டுவதற்காக, பகட்டுக்காக இருக்குமேயானால் அது வீணானது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விட்டும் ரொம்ப தூரம் சென்றுவிடும். அந்த ஆது சமூகத்தார்களுக்கு அவ்வளவு பெரிய திறமை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வை வணங்கினார்களா? அதை கொண்டு நபியை ஏற்றுக்கொண்டார்களா? கேட்டார்கள், மன் அஷத்து மின்னா குவா, உலகத்தில் எங்களை விட பலம் வாய்ந்தவர்கள் யார் இருக்கிறார்கள்? நபியை பார்த்து கேட்டார்கள், மன் அஷத்து மின்னா குவா, எங்களை விட வலிமையானவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் கேட்டான், அவலம் யரவ் அன்னல்லாஹ மன் அஷத்து மின்னா குவா அவலம் யரவ அன்னல்லாஹ அல்லதி கலக்கஹும் ஹுவ அஷத்து மின்ஹும் குவா. அவர்களை படைத்த ரப்புல் ஆலமீன் அவர்களை விட வலிமையானவர்கள் என்பதை அவர்கள் மறந்து விட்டார்களா? அவர்களுக்கு திறமை இருக்கிறது, அவர்களுக்கு வலிமை இருக்கிறது, பெரும் பெரும் கட்டிடத்தை கட்டி எழுப்பக்கூடிய திறமையை இருக்கிறது. அந்த திறமையை கொடுத்தவர்கள் யார்? நாம் தானே கொடுத்தோம். நாம் அவர்களை விட வலிமையானவர்கள் இல்லையா? அவர்கள் பெருமை அளிக்கிறார்களா? கடைசியாக அவர்கள் அழிவுக்குள்ளானார்கள். பெரும் காற்று வந்தது. கஅன்னஹும் அஜாசு நஹ்லின் முன்கஇர். அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, பிடுங்கப்பட்ட பேரித்த மரத்தை போன்று கீழே விழுந்து கிடந்தார்கள். மலை போல் உயர்ந்து நின்றார்கள், மலை போல் உயர்ந்து நின்றார்கள். பெரும் பெரும் உயரமான கட்டடத்தையும் கோட்டைகளையும் கட்டி எழுப்பினார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய அதாபு வேதனை வரும் பொழுது பேரித்தம்பளம் எப்படி சாய்ந்து கிடக்குமோ புயலிலே, அது மாதிரி அத்தனை பேரும் சாய்ந்து விழுந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். திறன் பெரும் திறமையும் திறனும் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் உலகத்திலே தங்கள் திறனையும் திறமையையும் நம்பி இருந்தவர்கள் அழிந்து போனார்கள். அல்லாஹ்வுடைய வல்லமையை முன்னிறுத்தாமல், அல்லாஹ்வை பற்றி யோசிக்காமல், அல்லாஹு தாலா முன்னுள்ள சமுதாயத்தின் மூலமாக, அவர்களுடைய சரித்திரத்தின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு அல்ல படிப்பினைக்காக அதை குர்ஆனிலே சொல்லி வைத்திருக்கிறான். பல சமூக பல சமூகத்தார்களுடைய சரித்திரம், சமூக கூட்டத்தார்களும் வந்தார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஒரு ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய அற்புதமாக அனுப்பி வைத்தான் அல்லாஹ்.
சாலிஹுடைய கூட்டத்தார்கள், சமூது கூட்டத்தார்கள், அவர்களும் என்ன சாதாரணமான நபர்களா? அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அல்ல அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வலிமையையும் திறமையும் கொடுத்திருந்தால் தெரியுமா? மலையையே குடைந்து வீடு கட்டினார்கள். கல்லும் மண்ணும் அவர்களுக்கு தேவையில்லை, சிமெண்டும் செங்கலும் அவர்களுக்கு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. மலை இருந்தது அவர்களிடத்தில், அவ்வளவு பெரிய டெக்னாலஜி இருந்தது. அந்த காலத்திற்கு தோதுவான கண்டுபிடிப்புகள் அவர்களிடத்தில் இருந்தது. அல்லாஹ் கேட்டான் குர்ஆனிலே, வத்தன்ஹிதூனல் ஜிபால புயூத்தன் ஃபாரிஹீன், நீங்கள் பெருமை அடித்தவர்களாக மலைகளை குடைந்து வீடு கட்டுகிறீர்களே என்று. மலைகளை குடைந்து வீடு கட்டினார்கள். இன்றும் சரித்திரம் சொல்லும், அதனுடைய கபர்கள் போட்டோக்கள் இன்றும் உண்டு. சாதாரண போட்டோக்கள் அல்ல, சாதாரண கட்டிடங்கள் அல்ல. மலையில் வீடு கட்டினார்கள், மாடி வைத்து கட்டினார்கள். மலையிலேயே மாடி வீடு, சிமெண்டை கொண்டு கட்டப்பட்டதல்ல, செங்கலை கொண்டு கட்டப்பட்டதல்ல, கல்லு மண்ணை கொண்டு கட்டப்பட்டதல்ல, கல்லை கொண்டு மட்டுமே. கல்லையும் அவர்கள் எங்கிருந்தோ கொண்டு வரவில்லை, இருந்த மலையை குடைந்தார்கள், மலையையே வீடாக்கினார்கள், மலையையே வீடாக்கினார்கள். அவ்வளவு பெரிய திறனை கொடுத்திருந்தார். அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களில் அவர்களை பற்றி சொல்லுவான். மலைகளை குடைந்து வீடு கட்டிய சமுதாயம். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கும் பொழுது அவர்களுடைய தூது செய்தி ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுதளித்தார்கள், ஏற்க மறுத்தார்கள். வேதனை வரணும்னா வரட்டும் என்று சவால் விட்டாங்க. அல்லாஹ்வுடைய வேதனை வரணும்னா வரட்டும் என்று சவால் விட்டார்கள். நாங்கள் என்ன அப்படியான பலகீனமானவர்களா? எங்களை நீங்கள் அவ்வளவு சீக்கிரம் அழித்து விட முடியுமா? சம்பட்டம் படித்தார்கள் இந்த உலகத்திலே. என்ன ஆனார்கள்? ஒரே சத்தம் தான். ஃபார்சல்னா அலைஹிம் ஸைஹத்தன் வாஹிதத்தன் ஃபகானூ கஹஷீமில் முஹ்ததிர். ஒரே ஒரு சத்தம், வேறு எந்த வேதனையும் இல்லை. ஒரு சத்தம், மாபெரும் சத்தம் வந்தது. அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் மிதித்து தள்ளப்பட்ட வைக்கோலை போன்று ஆகிவிட்டார்கள். தகதியிலே மிதித்து போடப்பட்ட மிதிக்கப்பட்ட வைக்கோல் எவ்வளவு கேவலமாக கிடக்கும், அதுபோன்று ஆகிவிட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். கஹஷீமில் முஹ்ததிர். தங்களுடைய திறமையை மட்டுமே பெரிதாக எடுத்துக் கொண்டவர்கள், தங்களுடைய திறமையை மட்டுமே பெரிதாக கருதி கொண்டவர்கள், எங்களால் எல்லாம் ஆகும் என்று நினைத்தவர்கள், அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல்களையும் கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் உலகத்திலே வாழ்ந்த சமுதாயம் நிறைய உண்டு, நிரம்ப உண்டு. அடுக்கடுக்காக அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுவான். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய சரித்திரங்களில் மிக முக்கியமானவை இந்த ஆது கூட்டத்தார்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினர்கள். அதே போன்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர்கள், சமூது கூட்டத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக நின்ற ஃபிரௌனுடைய சரித்திரம் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் குர்ஆனிலே சொல்லுவான். ஏன் சொல்லுகிறான்? கதை சொல்வதற்காக அல்ல. திரும்ப திரும்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரம் ஒவ்வொரு ஜுசுவிலும் அவருடைய பெயர் இருக்கும். அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப சொல்லுவார். அவர்களை எதிர்த்து நின்றவன் ஃபிரௌன்.
இந்த சமுதாயம் படிப்பினை பெற வேண்டும். எப்படி அழிந்து போனார்கள், தங்களை எப்படி பெரிதாக நினைத்துக் கொண்டார்கள், சர்வாதிகாரத்தில் மூழ்கி கிடந்தார்கள். சபா கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், லகத் கான லிசபஇன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா. சபா கூட்டத்தினர்கள் அவர்களுடைய வசிப்பிடத்திலே ஒரு பெரிய அத்தாட்சி இருக்கிறது என்று, ஒரு பெரிய அத்தாட்சி இருக்கிறது. சபா கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் நல்ல ஆட்சி அதிகாரத்தையும் வழங்கியிருந்தான். அது மட்டுமல்ல, அவர்களிடத்தில் இன்ஜினியரிங் என்கிற தொழில்நுட்பத்தையும் கொடுத்திருந்தார். அவர்களும் பெரும் பெரும் கட்டிடத்தை கட்டினார்கள். சரித்திரத்திலே பார்க்கிறோம், அவர்கள் கட்டிய கட்டிடங்கள் சாதாரணமானவை அல்ல. இருபது மாடி கட்டிடங்கள் அந்த காலத்திலேயே கட்டினார்கள், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக இருபது மாடி கட்டிடங்கள். அந்த இருபதாவது மாடி வெறும் கண்ணாடி மாளிகையாகவே கட்டியிருந்தார். ஏறத்தாழ அதில் நூறு ரூமுகள் இருக்குமா? அவ்வளவு பெரிய பில்டிங் கட்டினார்கள். இருபது மாடி கட்டிடங்கள், கண்ணாடி மாளிகைகள், அவ்வளவு பெரிய திறனை அல்லாஹ் கொடுத்திருந்தான் அந்த காலத்திலேயே. இந்த காலத்தில் செய்வது பெரிய காரியம் அல்ல. இருநூறு மாடியை கூட கட்டி எழுப்ப முடியும். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருபது மாடி கட்டிடம் என்பது சாதாரணமானதல்ல. இன்னைக்கு இரண்டாயிரம் மாடியை போன்றது. அவ்வளவு பெரிய திறனை கொடுத்திருந்தான். பெரிய கட்டிடத்தை கட்டி எழுப்பினார்கள். மட்டுமல்ல, அவர்களுக்கு அல்லாஹ் பெரிய தோட்டங்களையும் கொடுத்திருந்தான். தோட்டம் துறவுகளும் அவர்களுக்கு இருந்தது. அதற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. அதற்காக அவர்கள் யோசிக்கிறார்கள். லகத் கான லிசபஇன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா ஜன்னதானி அன் யமீனி வ ஷிமால். வலது பக்கம் ஒரு தோட்டம், இடது பக்கம் ஒரு தோட்டம், பெரும் தோட்டம் இருந்தது. அதற்காக தண்ணீர் ஏற்பாடு செய்ய வேண்டும். என்ன செய்தார்கள் தெரியுமா? நன்கு யோசித்தார்கள், நல்ல யோசித்தார்கள். நிறைய தண்ணியை சேமித்து வைக்க வேண்டும். என்ன செய்வது? மழை பொழியும் பொழுது கிடைக்கக்கூடிய தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும். இதற்காக அவர்கள் யோசிக்கிறார்கள், திட்டமிடுகிறார்கள். மழை தண்ணீரை எங்கு பிடிப்பது, எங்கு சேமித்து வைப்பது, அந்த தண்ணீரை கொண்டு போய் எந்த டேமில் சேமிப்பது? இதுக்கு யோசித்து யோசித்து பார்த்துவிட்டு கடைசியாக அவர்கள் முடிவு செய்கிறார்கள். டேம் கட்டுவதற்கு தேர்ந்தெடுத்த இடம் ரெண்டு மலைகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். இரண்டு மலைகளுக்கு மத்தியில் காலி இடம் இருக்கிறது. ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் டேம் கட்டுகிறார்கள். ஏனென்றால் மலைகளின் மழை பொழியும், அந்த மலைகளில் பொழியக்கூடிய தண்ணீர் அருவியாக வந்து அந்த டேமிலே விழ வேண்டும். சாதாரணமான சிந்தனை அல்ல. தண்ணியை புடிச்சு கொண்டு போய் சேர்க்கிறதல்ல, தானே சேர வேண்டும். ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் பெரிய டேம் கட்டினார். பல வருடங்கள் ஆச்சு அந்த டேம் கட்டுறதுக்கு. பல வருடங்கள் ஆச்சு அந்த டேம் கட்டுறதுக்கு. அந்த டேமை கட்டும் பொழுது சீதோஷண சூழ்நிலைகள், மாகவல்கள் வித்தியாசப்படும். வெயில் காலம், குளிர்காலம் என்று மாறி மாறி வரும். தண்ணீரை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்தார்கள்.
முப்பது ஜன்னல்கள் வழியாக வைத்து தண்ணீரை வெளியேற்றுவதற்கும் வழி செய்தார்கள். எதில் தங்களுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி அந்த டேமை கட்டினார்கள். அவ்வப்போது அந்த டேமை சரி செய்வார்கள், அதில் எந்த குறையும் ஏற்படாதவாறு. அல்லாஹ் கொடுத்த திறன் அது கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் பெரும் தோட்டம் துறவுகளையும் கொடுத்திருக்கிறான், அது வலிமையான பெரும் பெரும் மரங்களையும் கொடுத்திருக்கிறான். எல்லாம் உண்டு. ஆனால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படவில்லை. அல்லாஹ் பதிமூன்று நபிமார்கள் அவர்களிடத்தே வந்ததாக சரித்திரம் சொல்லும். சபா கூட்டத்தாரிடத்திலே பதிமூன்று நபிமார்கள் வந்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஃபஅரபு ஃபஅர்சல்னா அலைஹிம் ஸைரல் அரீம். அவர்கள் நம்முடைய சத்தியத்தை புறக்கணித்து விட்டார்கள். எந்த டேமை பெரிதாக கட்டி வைத்து தங்களுடைய விவசாயத்தை பாதுகாக்கும் என்று நினைத்தார்களோ, தங்களுடைய வாழ்வாதாரத்தை செழிக்க வைக்கும் என்று கருதினார்களோ, அந்த டேமை நாம் உடைத்து விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த டேம் உடைஞ்சிச்சு, பூரா ஊரும் தண்ணி, பூரா ஊரும் தண்ணி. அந்த டேம் தான் எங்களை பாதுகாக்கும் என்று கருதினார்கள். அதே தங்களுடைய பெரிய இன்ஜினியரிங் திறமை என்றும் கருதினார்கள், எங்களுடைய தொழில்நுட்பம் என்றும் கருதினார்கள். தங்களுடைய தோட்டத்திற்கு அதன் மூலமாக தண்ணீரை பாய்ச்சிக் கொண்டு பெரிய விளைச்சலை பெற்றுக் கொண்டார்கள். சரித்திரத்தில் இந்த அளவுக்கு எழுதுவார்கள், ஒரு பெண்மணி தலையிலே கூடையை வைத்துக் கொண்டு அந்த தோட்டத்திற்குள் சென்றால் வெளியே வரும் பொழுது கூடை நிரம்பிவிடும் என்று சொல்லுவார்கள். பழுத்து உதிர்க்கிற பழத்தின் மூலமாகவே கூடை நிரம்பிவிடும். மரத்திலே பழத்திலே கையே வைக்க தேவையில்லை. அவ்வளவு பெரிய விளைச்சலை கொடுத்திருந்தான். புறக்கணித்தார்கள் சத்தியத்தை. எந்த டேம் அவர்களுடைய பெரிய திறமையாக இருந்ததோ, அதை திறமையாக கருதினார்களோ, அந்த டேமை கொண்டே அவர்களை அழைத்தார். வமஸ்ஸக்னாஹும் குல்ல முமஸ்ஸக். அந்த டேம் உடஞ்சி வர்றதை பார்த்துட்டு ஓடுனாங்க ஓடுனாங்க ஓடுனாங்க. சிலர் சிரியாவை நோக்கி, சிலர் டமாஸ்கஸை நோக்கி, ஒவ்வொரு நாட்டை நோக்கி ஓடினாங்க. சில பேர் மதீனாவை நோக்கி ஓடினார்கள். அல்லாஹ் சொல்லுவான், அவர்களை ஆங்காங்கே சிதறடித்து விட்டோம் என்று. ஒரே இடத்தில் வாழ்ந்தவர்கள் பல நாடுகளை நோக்கி ஓட வைத்து சிதறடித்து விட்டோம் என்று. தங்களுடைய திறமையையே பெரிதாக கருதி கொண்டவர்கள் அவருடைய திறன்களும் திறமையும் கை கொடுக்கவில்லை. அதே போன்றுதான் ஃபிரௌனுடைய சரித்திரமும் பல தடவை கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆஷூராவுடைய பத்தாம் நாளில் வெற்றி கிடைக்கிறது என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹாதா யௌமுன் அதீம், இது ஒரு மகத்தான நாள், இது ஒரு மகத்தான நாள். அன்ஜல்லாஹு மூசா வ கௌமஹு மின் ஃபிரௌன். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவருடைய சமுதாயத்திற்கும் ஃபிரௌனிடமிருந்து வெற்றியை கொடுத்தான், விடுதலையை கொடுத்தான். ஃபிரௌனுடைய கொடுங்கோல் எவ்வளவு, ஃபிரௌன் அதில் அவுசாத் என்று அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே. பெரும் இராணுவ பலம் கொண்டவன், பெரிய இராணுவ பலத்தின் மீது நம்பிக்கை கொண்டவன். முஸ்லிம்களை பார்த்து, இஸ்ரவேலர்களை பார்த்து, லஷிர்திமத்துன் கலீலூன், சொச்ச கூட்டம், சின்ன கூட்டம், எங்களை வந்து பயங்காட்டுறாங்களான்னு கேட்டான்.
லஷிர்திமத்துன் கலீலூன் வ இன்னஹும் லனா லகாயிலூன். ஒரு சின்ன கூட்டம் வந்து எங்களை பயங்காட்டுறாங்களா, எங்களை கோபப்படுத்துறாங்க, சும்மா விட மாட்டோம்னு சொன்னான் ஃபிரௌன். அல்லாஹ் சும்மா விட்டானா? ஃபிரௌனுடைய நிலை என்னாச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் எப்படி காப்பாற்றினான்? அல்லாஹ் ராணுவ பலத்தை கொடுத்திருந்தான், அதை தன்னுடைய திறமையாக கருதினான். ஆனா ரப்புக்குமுல் ஆலா என்று சொன்னான், நான் உங்களுடைய ரப் என்று சொன்னான். இஸ்ரவேலர்களை எல்லாம் அடிமையாக்கி வைத்தான், கொடுமைப்படுத்தினான், தன்னுடைய சர்வாதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினான், தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினான், தன்னுடைய இராணுவ பலத்தை தவறாக பயன்படுத்தினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் எப்படி அழித்தான்? தண்ணீரில் வைத்து, தண்ணீரில் வைத்து அழித்தான். அழியும் பொழுது, சாகும் பொழுது என்ன சொன்னான் தெரியுமா ஃபிரௌன்? அஸ்லம்து, நான் பனு இஸ்ரவேலர்கள் என்ன கலிமா சொல்லி ஈமான் கொண்டார்களோ அதையே நானும் சொல்றேன்னு சொன்னேன். கால ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல். பனு இஸ்ராயீல் யாரு தெரியுமா? இவன் அடிமையாக்கி வச்சிருந்த சமுதாயம். இவன் அடிமையாக்கி வச்சிருந்த ஒரு சமுதாயத்தினுடைய கலிமையை கலிமாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய கேவலம் என்று யோசித்து பாருங்கள். தன்னுடைய அடிமை சமுதாயத்தினுடைய கலிமாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தண்ணீரில் மூழ்கும் பொழுது சொன்னான். அழிந்து போனான், அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா யௌமுன் அதீம், இது ஒரு மகத்தான நாள். அது ஆசுராவுடைய பத்தாம் நாள். அசத்தியம் அழிந்து போனது, அநியாயக்காரர்கள் அழிந்து போனார்கள், தங்களுடைய திறமையை பெரிதாக கருதியவர்கள் அழிந்து போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் தான் ஆசுராவுடைய பத்தாவது நாள். எல்லா சமுதாயங்களும் யாரெல்லாம் தங்களுடைய திறமையை பெரிதாக கருதினார்களோ அவர்கள் அந்த திறமையை கொண்டே அழிந்து போனார்கள், ஃபிரௌன் உட்பட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள், யூதர்கள் நோன்பு வைத்தார்கள். அதை காரணம் காட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்கள் ரொம்ப தகுதியானவர்கள், உரித்தானவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வெற்றி பெற்ற நாளில் நோன்பு வைப்பதற்கு. எனவே ஆசுராவுடைய நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். அது மட்டுமல்ல சொன்னார்கள், லைன் பகீத்து இலா காதிமின் லஅசூமன்ன தாசியா, அடுத்த வருடம் நான் ஹயாத்தாக இருந்தால் பத்தாவது நாள் மட்டுமல்ல ஒன்பதாவது நாளையும் சேர்த்து வைப்பேன் என்று. ஏனென்றால் யூதர்கள் பத்தாவது நாள் வைக்கிறார்கள், நாம் ஒரு நாள் சேர்த்து வைக்க வேண்டும். ஒன்பது அல்லது பத்து அல்லது பத்து அல்லது பதினொன்று வரக்கூடிய செவ்வாய் புதன் இந்த இரண்டு நாட்கள் தான் ஆசுராவுடைய ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள். ஒன்று செவ்வாய் புதன் நோன்பு வைக்க வேண்டும், அல்லது புதன் வியாழன் நோன்பு வைக்க வேண்டும். ஒரு கால் யாருக்காவது இரண்டு நாளும் அறவே நோன்பு, இரண்டு நாளும் சேர்த்து நோன்பு வைக்க முடியாத இக்கட்டான நிலை இருந்தால் பத்தாவது நாள் புதன்கிழமை மட்டும் நோன்பு வைப்பதும் கூட தவறில்லை. என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சியாம யௌமி ஆஷூரா ஆஷூராவுடைய நாளிலே நோன்பு வைப்பது அஹ்தசிபு அலல்லாஹ் ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லா, கடந்த வருடத்தினுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கிறேன் என்று நன்மையை நாடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான உயர்தரமான நாள் தான் ஆஷூராவுடைய நாள். மற்றபடி ஆஷூராவுடைய பெயரினால், முஹர்ரம் என்ற பெயரினால் ஷியாக்களுடைய அனாச்சாரங்கள் நடப்பதும், தீ பூக்குழி என்று சொல்லிக்கொண்டு தீக்குழி இறங்குவதும், பஞ்சா தூக்குவதும், இதுவெல்லாம் முஹர்ரம் நடக்கக்கூடிய ஷியாக்களுடைய அனாச்சாரமே தவிர இது இஸ்லாத்தினுடைய கொள்கையோ நிலைப்பாடோ அல்ல என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக விளங்குவதற்கும் அமல் செய்வதற்கும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.